சரி செங்கோட்டையன் அவருக்கு டெல்லிக்கு போயிருக்கார் அப்படின்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அவங்க ஏற்கனவே நேற்று அவங்க கொடுத்த செய்தி ரிஷிகேசிக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போகிறது மாதிரி சொல்லியிருக்குறாங்க அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும் அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது உங்கள் நிகழ்ச்சிகள்லேருந்து கூறு போடுறது தான் பாஜக வழக்கம் அப்படின்னு சொல்லி செல்லுபெருந்தே காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும்போது தொண்ணூறு தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து தொண்ணூறு தடவை கலைச்சிருக்காங்க அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அதுமா இருக்கும் எங்களுடைய வழக்கம் அது இல்லை இன்னைக்கு நாங்கள் வந்து ஆல் இந்திய அளவில் கூட்டணிக்கு எல்லா மந்திரி முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்துருக்குது எங்கள் பாரத நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில் கூட்டணிலாம் கொடுத்துருக்காங்க அந்த கூட்டணியை வளர்க்கறது தான் எங்களது நோக்கமே தவிர அவர் சொல்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி சார் முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்பட்டு தான் பெருமையா பேசி அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கே கொடுத்தேன் அவங்க வந்து எம்ஓஐ போட்டிருந்தா சொல்லியிருந்தாங்க அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கம்பெனியை தான் அதுல சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க ஏற்கனவே இது வரைக்கும் போனதில் வந்து வெள்ளை அறிக்கை கேட்டு வந்தோம் எந்தெந்த கம்பெனி நாட்டில் இருந்துச்சு நீங்கள் போய் எந்த எம்ஓஐ போட்டிருக்கீங்க எம் போட்டு இதெல்லாம் நீங்கள் நாட்டில் நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறது முதலமைச்சர் நாங்கள் ஏற்கனவே கேட்டிருந்தோம் ஒரு வெள்ளை அறிக்கை போயிருந்தோம் அவங்க சும்மா இந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர வேற பெருசாக எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல சார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மத்திய அமைச்சர் வந்து அதிமுக கூட்டணி கொலப்பட முயற்சி எடுத்தாப்புல அப்போ வந்து அது சரியா இதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஏடிஎட்டி சாயந்தா இருக்கணும் சில முயற்சிகள் எடுத்தாப்புல அதுக்கு முத்துவரானால அன்னைக்கு ஏடிபி பிஜேபி கூட்டணி வந்து தோல்வியடைஞ்சி டிஎம்கி ஆட்சிக்கு வந்து அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் ஏடிப்பி பிஜேபி இருந்ததுன்னா ஒரு முப்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு தேர்தல் ஏற்பட்டு பார்த்து தெரிஞ்சிடுது அப்பவும் முடியல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும்போது இப்போ ஏடிபி ஒன்று வலிமை ஆகணும் அப்படிங்கும்போது கரெக்ட் எந்தாண்டு பேர் இருக்கு அதற்கு பாஜக என்ன முடிஞ்சிருக்கும் போது ஏற்கனவே இருக்காங்க அதே நடத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை இப்போ அடுத்தாலே என்ன நடக்கணும் அப்படிங்கறதான் நமக்கு முக்கியம் சார் அவங்களுக்கு அதாவது என்னன்னா நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் தேவைப்பட்டால் நேற்று முன்தினம் மதுரையில நான் பேட்டி கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன் தேவைப்பட்டால் அவங்கள அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பல முறை நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான் அழைப்பது நான் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நானே போய் அவங்களுக்கு வந்து அழைத்து கொடுத்தேன் சார் இந்த சென்னைல துணி தொடர்ச்சியை ஞாயிற்று அவங்க போராட்டத்தை அதாவது தேர்தல் அறிக்கையில தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் துப்புரவு பணியாளர் வேலை செய்யறார்களோ அதாவது அவர்களை என்று அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்தால் தான் துப்புரவு பணியாளர் கேட்டாங்க அப்புறம் தொடர்ந்து அவங்க சென்னையிலே வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க அப்புறம் அந்த உண்ணாவிரதம் இருந்த இடத்தையும் மாற்றினாங்க அப்புறம் மதுரையில் போராட்டம் நடத்தினா அதையும் பண்ணாங்க இந்த அரசாங்கம் வந்து போராடுகிறவர்களையும் கேள்வி கேட்கிறவர்களையும் நசுக்கிற அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்குது உதாரணத்துக்கு எங்களுடைய சிறுபான்மை அணியினுடைய வேலூர் இப்ராஹிம் அவர் வந்து ஒரு மருத்துவமனையில் போய் கிட்னி டிரான்ஸ்லேட்டேஷன் பண்ணுறதுக்கு என்ன முறை வழிமுறைன்னு கேட்டு தான் போயிருக்காரு வேற எந்த விமான அவர் முறையில் போராடல தனியாக தான் போயிருக்கார் கிட்னி டிரான்ஸ்லான்ட் பண்ணுறதுக்கு என்ன முறை இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே உடனடியாக அவர் பல்வேறு வழக்குகளை பதிவு செஞ்சு அவர் அங்கேருந்து நேற்று சிறையில் அடைச்சு இன்னைக்கு கடலூர் சிறைக்கு கொண்டு போகிறார் இப்படிப்பட்ட ஆட்சி தான் இன்னைக்கு நடக்குது ஆனா டிஜிபி நியமனத்தை தாமதப்படுத்த சார் தமிழ்நாட்டில் வெடிகுண்டு மிரட்டல் மிஞ்சமான எல்லா மிராட்டலும் நடந்துட்டார் ஆளுங்கட்சி தரப்பா எல்லா மிராட்டல்களும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் நிச்சயமாக மதிப்புக்குரிய நமது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர் மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய நமது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக இன்று மாலை வெற்றி பெறுவார்கள்

எல்லா பின்னணிக்கும் காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் காரணம் திமுக வந்து தொடர்ந்து தமிழகத்துல எடுத்து முதலீடு வெறி அந்த மாதிரி அவங்க தருமையாக பேசியா என்னோட ஆட்சி சாமி அதாவது சீனுன்னு எழுதிவிட்டு நச்சுன்னா இன்னிக்காது நடைமுறையை கொண்டு வரணும் அவ்வளோ தான் தேங்க் யூ தேங்க் யூ செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரமும் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்